Kokuvil கிழக்கு செம்பியன் லேனில் 2.75 பரப்பு காணியுடன் புதிய வீடு விற்பனை கொண்டு. இந்த வீடு ஃபுல்லாகவே டைல்ஸால் வந்து முழுக்க டைல்ஸ் வந்து போடப்பட்டிருக்கு. கேகேஎஸ் ரோட்லேருந்து ஒரு 450-500 மீட்டர் தூரத்தில் இந்த வீடு வந்து அமைஞ்சிருக்கு. மருத்துவ படத்துலேருந்து 1 கிலோமீட்டர் தூரத்தில் வந்து இந்த வீட்டுக்கு போகக்கூடியதாக இருக்கும். உங்களுக்கு இந்த வீடு சம்பந்தமான மேலதிக தகவல் ஏதும் தேவைப்படின் நமது தொலைபேசி இலக்கத்துடன் தொடர்பு கொள்வதனூடாக இந்த வீட்டினை பற்றிய மேலதிக தகவல்களை வந்து பெற்றுக்கொள்ளக்கூடியதாக இருக்கும். வீட்டின் நேராக பார்க்க விரும்பினால் நமது தொலைபேசி இலக்கத்துடன் தொடர்பினை ஏற்படுத்திக் கொள்ளலாம்.